பற்றி கண்ணதாசன் வந்து ஒரு பாட்டு முழுக்க அப்படி எழுதியிருப்பார் தெரியுமா உங்களுக்கு? அழகு சிரிக்கின்றது அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கும். சிவாஜி கணேசன் அவர்களும் சரோஜா தேவியும் பாடுற பாட்டு. அதில் அந்த முழு பாட்டுமே நிகழ்கால இடைநிலையிலேயே இருக்குங்க. வண்டு வருகின்றது, மலரில் அமர்கின்றது, உண்டு சுவைக்கின்றது, உறங்கி விழுகின்றது, வானம் பொழிகின்றது, பூமி நனைகின்றது, எத்தனை கின்றது. யார் எழுத முடியும் சொல்லுங்க பார்ப்போம். இப்போ என்ன தெரியுங்களா, இதை நம்ம கேட்கவே முடியல, இப்படிலாம் எழுத முடியுமா அப்படின்னு சொல்லி. கவிஞனை காட்டில் அதிகமாக யோசிக்கணுங்க ரசிக. முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க, படைப்பாளனை காட்டில் அதிகமாக யோசிக்கணும் ரசிகர்கள், நேயர்கள். எப்படி யோசிக்கணும்? என்ன பார்வை உந்தன் பார்வை இடை மெலிந்தால் இந்த பாவை அப்படின்னு காதலிக்க நேரமில்லையில் ஒரு பாட்டு வரும். ரொம்ப பழசாக சொல்கிறேன்னு ப பயப்படாதீங்க, இப்போ கூட எடுத்து போட்டு பார்த்துக்கலாம். இந்த பாட்டு வந்து ஹிட்டான நேரத்தில் எல்லாரும் பாராட்டுறாங்க. ஒரு தமிழ் புலவர் என்ன பண்ணார், தமிழ் வாத்தியார் ஒரு மாலையை வாங்கிட்டு போய் கண்ணதாசன் கழுத்தில் போட்டிருக்காரு. அவர் என்ன என்ன என்னன்னாரு, உங்களை மாதிரி இலக்கணமாக யாருமே எழுத முடியாது, அப்படி என்ன இலக்கணம் எழுதிட்டேன்னு கேட்டிருக்காரு. என்ன பார்வை உந்தன் பார்வை இடைமெளிந்தால் இந்த பாவை, அருமையான இலக்கணம் பாட்டுருக்காரு. இதில் என்ன இலக்கணம் இருக்குன்றிருக்காரு கண்ணதாசன். இல்லை இல்லை, முத வர வரியில் பார்வைன்னு போட்டிருக்கீங்க, அடுத்த வரியில் பாவைன்னு போட்டிருக்கீங்க. ஆமாம் போட்டிருக்கேன். அதுக்கு இடையில இடை மெலிந்தால்னு போட்டிருக்கீங்கல்ல, அப்படின்னா என்ன தெரியுமா? அதாவது பார்வையாகிய இடையின ரகரம் மெலிந்தால், கெட்டுப்போனால் பார்வை பாவையாக மாறும்னு நீங்கள் கண்டுபிடிச்சிருக்கீங்க. இவர் மாலையை கழட்டி அவருக்கு போட்டு நான் சத்தியமாக இப்படி யோசிக்கவே இல்லையா பொருந்தி வருது பாருங்க.